Sir வணக்கம். நான் பழனியிலிருந்து வர்றேன். என் பேர் ராம்தாஸ் காந்தி.
ஓ, எங்கள் ஊர்லேருந்து வரீங்களா? ரொம்ப சந்தோஷம்.
என்னோட பிளேலிஸ்ட் பேர் வந்துட்டு பண்ணைபுரம் சின்னத்தாய் மகன்.
பண்ணைபுரம் சின்னத்தாய் மகன் பிளேலிஸ்ட் பேர் இல்லை, அதில் என்னென்ன பாட்டு இருக்குன்னு சொல்லுவேன்.
சின்னத்தாய் மகன். தனிமையில் கேட்குறத தாண்டி ஒரு பஸ்ஸில் வந்துட்டு இருப்போம். பஸ்ஸில் வந்துட்டு இருக்கும்போது நல்ல பாட்டை வேணும்னே மாற்றி வைக்கிறதுக்காக ஒரு நடத்துனர் வருவாங்க, எமன் மாதிரி. நிஜமாவே அந்த நடத்துனர் அப்போ எமன் மாதிரி தான் தெரிவாங்க. அப்போ வந்துட்டு ஒரு பல்லவியோ சரண ரெண்டாவது சரணமோ ஏதோ ஒன்று அந்த ஆன்மாவை தீண்டி ஏதோ ஒன்றை உசுப்பி விட்டு கண்ணீரோ ஒரு உருக்கமான நிலைக்கு நம்மளை கொண்டு போகும்.
வந்து நடத்துறோனே உங்களுக்கு எமன் மாதிரி தெரிகிற அளவுக்கு இளையராஜாவோட பாட்டு உங்களை, ராஜா உங்களை அவ்வளோ ஆக்கிரமிச்சிருக்காருன்னு சொல்றீங்க.
ராஜா பாட்டை மாத்திர ஆமாம்,
ரொம்ப சந்தோஷம். அப்படியான பாடல் வரிகள் உங்களுக்கு பிடிச்ச ரெண்டு வரிகள் என்ன உங்களுக்கு?
சின்னத்தாய் பெத்த மகன்னு சொன்னேன். அந்த பொருண்மையில அந்த அர்த்தத்திலேயே வர்ற ஒரு பாட்டு இருக்குது. MS மாதுன்னு ஒரு இயக்குனர் இயக்குன படம் ஒன்று, தெய்வ வாக்குன்னு ஒரு படம். அவன் வந்துட்டு யாருமே இல்லாத ஒரு அனாதை. அவனுக்கு ஒரு பொண்ணு மேலே காதல் வருது. அதை ஏற்றுக்கக்கூடிய சமூகமாக அது கிடையாது. அந்த வழியையும் அவன் பாட்டில் சொல்லணும். அதே சமயம் ஒரு பொண்ணு பாம்பு தீண்டி உயிருக்கு போராடுற ஒரு நிலையில இருக்குது. அந்த பொண்ணு தூங்காமல் இருக்கிறதுக்காகவும் அவன் ஒரு பாடலை அங்கே பாடணும். அதே நேரம் அவனோட வழியையும் அங்கே பதிவு பண்ணணும். அப்போ அவன் பாடுறான், நாதாரம் இல்லாந்தரத்துவானோ ஏனாவோடு சேரும் நாட்டுப்புறகானோ, ஏன் சொந்த கதைய சொல்லி படிக்க சந்தமில்லையே, அது சொன்னாராது ஏன் சொந்தம் மாறாது. நான் தாயார பார்த்தது உண்டு, ஆனா தாயின்னு சொன்னதுமில்ல. தினம் பாலூட்டி என்ன வளர்த்த பரிவான சொந்தமும் இல்ல. ஊரு முழுக்க என் பந்து ஜனங்க உண்மை இருக்கும் வெள்ள மனங்க, ஒரு காவல் இருக்கு என் கை வணங்க, நான் கானம் படிச்சேன் கண்ணை துறக்க, ஒரு பாட்டாலே சொல்லி அழைச்சேன், ஒரு பழம் கேட்டு கண்ணு முழிச்சேன். நன்றி.